Moonru mudichu serial எப்படி தெரிந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். வீட்டுக்கு வந்த அர்ச்சனா சுந்தரவல்லி சொன்ன பதில் வெளியான ப்ரோமோ ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சின்ன திரையில் தான் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல் ஒன்றுதான் இந்த மூன்று முடிச்சு சீரியல் ஆகும். இந்த சீரியல் தான் இதுவரை எந்த ஒரு சீரியலும் இல்லாத அளவிற்கு இயற்கை பொருந்திய லொக்கேஷனும் அமைந்துள்ளதாம். அந்த வகையில் தான் அருணாச்சலம் சுந்தரவல்லியிடம் நம்ம ஃபேமிலியா எங்கேயாவது ட்ரிப்பு போகலாமா என்று கேட்கதான் சுந்தரவல்லி எதுக்கு என்ன என்று கேட்கிறார். ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அதனால் தான் என்று கேட்க எங்கே போகலாம் என்று சுந்தரவல்லி கேட்கிறாராம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை அருணாச்சலம் சொல்ல தமிழ்நாடு எல்லாம் வேணாம் சொல்லுங்க என்று சொல்ல கேரளா போகலாம், போட் ஹவுஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் என்று சொல்ல ஏன் அங்கே வந்து உங்கள் பையன் அசிங்கப்படுத்தவா என்று கேட்கிறாராம். உடனே சுந்தரவல்லி அது இருக்கட்டும், இந்த ட்ரிப்புக்கு யார் யார் வராங்க என்று கேட்க எல்லோரும் நான் என்று நான் என்று எல்லோரும் சொல்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் உடனே இப்போ என்ன நந்தினி வரக்கூடாதா அதுதானே என்று சொல்ல தாராளமாக வரட்டும், நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிடுகிறாராம். இதுக்கு ட்ரிப்பு போகாமலே இருக்கலாமே என்று அருணாச்சலம் சொல்லிவிடுகிறாராம். அந்த நேரம் பார்த்துதான் சூர்யா நடக்க முடியாமல் நடந்து வர சுந்தரவல்லி இவன் எதுக்கு இப்படி நடந்துட்டு வர்றான் என்று கேட்பதற்குள் சூர்யா தடுமாறி கீழே விழ சுந்தரவல்லி தூக்க போக சூர்யா தட்டி விடுகிறாராம். பிறகுதான் நந்தினியை கூப்பிட்டு நீ இங்க இல்லாம எங்க போன என்று கேட்க நீ இல்லாதனால கண்ட கண்டவங்கெல்லாம் என்னை தூக்கி விடுறாங்க என்று சொல்ல உடனே சுந்தரவல்லி நான் கண்டவளா அவளை பெத்தவதானே, குடித்து குடித்து இவனுக்கு எதுவுமே பாசம் இல்லாம போயிடுச்சு, உடனே நான் என்ன தொடக்கூடாதா, என்னை தொட்டா கம்பளி பூச்சி ஊதுற மாதிரி இருக்கா என்று கேட்க சூர்யா ஆமாம் ஆமாம் அப்படித்தான் இருக்கும், கம்பளி பூச்சி இல்ல விஷப்பூச்சி மாதிரி இருக்கு என்று சொல்லி கோவப்படுகிறார். அதனைத் தொடர்ந்தான் உடனே அருணாச்சலம் கொஞ்சம் அமைதியாயிரு சுந்தரவல்லி, எதுவும் பேசாதே என்று சொல்ல நான் பேசாமல் இருந்துட்டா மட்டும் தியாகி என்று சொல்லி விடுவாங்களா, அவன் என்னை திட்டுவது பரவாயில்லையா, ஆனா அவன் கவனிச்சுக்காம என்னால் இருக்க முடியாது என்றும் என்னை யாரும் கடைசி வரைக்கும் புரிஞ்சவங்கவே மாட்டாங்களா என்று மனசுக்குள்ளே சரியில்லை மனசு சரியில்லை கோவிலுக்கு போறேன் நான் கடவுள்கிட்ட சொல்லி அழுகிறேன் என்றும் சொல்லி கிளம்பிவிட உடனே தான் ரேணுகா இதை கவனித்து அர்ச்சனா அம்மா கிட்ட சொல்லிடலாம் என்று ஃபோன் பண்ணுகிறார். அதனைத் தொடர்ந்தான் கதையில் சுந்தரவல்லி அர்ச்சனாய் சுந்தரவல்லி அர்ச்சனை பொருளை கவரில் போட்டுக்கொண்டு எங்கு சொல்லி கொண்டிருக்கும் போதுதான் அர்ச்சனா வெளியில் வந்து சுந்தரவல்லியின் காலில் விழுந்து மன்பு மன்னிப்பு கேட்கிறார். ஏதோ கோபத்தில் உங்களை அது மாதிரி பேசிட்டேன், உங்களை மட்டுமில்லை எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் நான் மரியாதை இல்லாமல் பேசிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் சூர்யா மேலே இருக்கிற அன்புதான் காரணம், அதனால தான் அப்படி பேசினேன், உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு, ஆனால் உங்ககிட்ட எந்த மூஞ்ச வச்சு பேசணும்னு கூட எனக்கு தெரியலை, ஆனால் இப்போ சூர்யா இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி தான் நைட்டெல்லாம் அழுது அழுது என் முகமெல்லாம் வீங்கி போயிருச்சு, சூர்யாவோட அவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா என்று கூறுகிறாராம். உடனே சுந்தரவல்லி சரி சரி வா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.